அவர் வெளியிட்டிருக்கிற அந்த ஆதாரங்களை வந்து ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நாட்டு மக்கள் மத்தியில் என்னென்ன கேள்விகளை ஏற்படுத்தும் ஒரு ஜனநாயக ஆர்வலராக அதை பார்க்குறேன்.
கடந்த காலங்களில் எதிர்கட்சிகள் வந்து எப்போவுமே தேர்தல் தொடர்பாக புகார்கள் சொல்லுவாங்க. முறைகேடான தேர்தல், ஒரு வெற்றி வெற்றி பெற்ற ஒரு கட்சியை வெற்றி வாய்ப்பு இழந்த கட்சி எப்போவுமே விமர்சிக்கும். இது இன்று நேற்று இல்லை. புகார்களில் சயின்டிஃபிக்காக தரவுகள் லாஜிக்கோடு பேசியிருக்கார்.
அதுதான் எல்லாருமே உலக அளவில்
இரண்டாவது, ஆறு மாதம் உழைச்சி இது இந்த தரவுகள்லாம் சேர்க்க இது பண்ணோம். இந்த தரவுகளை தேர்தல் ஆணையம் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் தான் இந்த ஆய்வை மேற்கொண்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். வாக்காளர் அட்டையிலையோ வாக்காளர் பதிவேட்டிலையோ இருக்கிற புகைப்படமும் அந்த வாக்கு செலுத்துகிற வாக்காளருடைய படமும் ஒன்றுக்கொன்று பொருந்தாமல் இருக்குது. இவ்வளோ ஃபேக்ட்ஸை எடுத்து சொல்கிறார். உறுதி செய்யலைன்னா நீங்கள் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இது வந்து வரம்பு மீறிய கமெண்ட் இல்லையா? இதை அலட்சியமாக விட்டுட்டா இது மாதிரி நாம் செய்யலாம் போல இருக்கு. நாளைக்கு வருகிற இன்னொரு கட்சி அந்த மாதிரி இயங்கக்கூடும், அந்த மாதிரி செயல்படக்கூடும். அது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா தனது புகழை எப்போதும் நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். அதற்கு இது போன்ற சந்தேகத்துக்குரிய விஷயங்களில் சந்தேகப்படக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கிறது என்று சொல்லுவோம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi பல்வேறு விதமான ஆதாரங்களுடைய தகவல்கள் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. தேர்தல் ஆணையம் என்பது ஒரு ஜனநாயகத்தை முன்னெடுக்கிற ஒரு இண்டிபெண்ட் பாடி என்றாலும் கூட அது பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருக்கிறதோ என்ற சந்தேகம் நாட்டு மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. ஜனநாயகத்தை காக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் அந்த பாதையிலிருந்து தவறி போய் அதன் கட்டமைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறதா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலுக்கு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பாகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயராமன்.
செய்திகளை சந்திப்பில் பல்வேறு விதமான ஆதாரங்களை வெளியிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடான நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி, நம்பகத்தன்மையை சுட்டிக்காட்டி rahulgandhi அவர்கள் வந்து பேசியிருப்பது, அதுவும் வந்து மேம்போக்காக இல்லை, ஆதாரங்களுடன் போலி வாக்காளர்கள் மூலமாக வெற்றி பெற்றதற்கான பல்வேறு விதமான புள்ளி விவரம் கூடிய ஆதாரங்களுடன் கூடிய செய்திகளை வெளியிட்டு ஒரு நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயக ஆர்வலர் மத்தியில் வந்து தேர்தல் ஆணையம் இப்படியெல்லாமா செய்யும் என்ற கேள்வியையும் எழுப்பி, இது வந்து உதாரணத்துக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது இதற்கு முன்பு அது பீகார், மகாராஷ்டிரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வந்து கூறப்பட்டிருந்தாலும் அவர் வெளியிட்டிருக்கிற அந்த ஆதாரங்களை வந்து ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நாட்டு மக்கள் மத்தியில் என்னென்ன கேள்விகளை ஏற்படுத்தும் ஒரு ஜனநாயக ஆர்வலராக அதில் பாருங்க.
நம்பகத்தன்மை. கடந்த காலங்களில் எதிர்கட்சிகள் வந்து எப்போவுமே தேர்தல் தொடர்பாக புகார்கள் சொல்லுவாங்க. முறைகேடான தேர்தல், ஒரு வெற்றி வெற்றி பெற்ற ஒரு கட்சியை வெற்றி வாய்ப்பு இழந்த கட்சி எப்போவுமே விமர்சிக்கும். இது இன்று நேற்று இல்லை, புதுசு கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று தேர்தலில் காமராஜர் போன்ற மகத்தான தலைவர்கள் இருந்த அணியே பழு படுதோல்வி அடைஞ்சது, தேசிய அளவிலும் சரி, மாநில அளவில் தமிழகத்திலும் சரி. அப்போது வந்து ஒரு புகார் எழும்பித்து ரஷ்ய மையினால் ஓட்டில் வந்து மோசடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற புகார்லாம் இருந்தது. அதெல்லாம் புறந்தள்ளிட்டார், காமராஜரை நிராகரித்தார். அதே மாதிரி இப்போ வாக்கு பதிவு எந்திரம் இருக்குல்ல, அதை மீள புகார் சொல்லுவாங்க.
அது வந்து நீங்கள் சொல்கிற புகார் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசும்.
அதான் இப்போ ஈவன் வாக்குப்பதிவு எந்திரத்தின்
அந்த பேச்சுக்கும் ராகுல் காந்தியோட பேச்சுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
இல்லை இல்லை அதை தான் வரேன், படிப்படியாக வரேன். அந்த மாதிரி வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீது புகார் சொன்னதும் உண்டு. இல்லை இல்லை வாக்குப்பதிவு எந்திரத்து மேலே புகார் சொல்ல முடியாதுன்னு காங்கிரஸ்காரங்களே சொல்லியிருக்காங்க, எதிர்கட்சிகளே சொல்லியிருக்காங்க. இந்த இவங்க திமு பாஜகவே தோல்வி அவர் வெற்றி வாய்ப்பு இழந்த காலங்களில் வாக்குப்பதிவு எந்திரத்தை குறை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இதுவரையில் நான் அரசியல் தான். ஓ நீ ஏவை பி குறை சொல்கிறது, பிஏ ஏ குறை சொல்கிறது. ஆனால் இந்த முறை rahulgandhi வந்து ஆதாரபூர்வமாக அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை வச்சுருக்கார், புகார்களை வச்சுருக்கார். புகார்களில் சயின்டிஃபிக்காக தரவுகள் லாஜிக்கோடு பேசியிருக்கார்.
அதுதான் எல்லாமே உலகம் முழுவதும் பேசுறாங்க.
இரண்டாவது, ஆறு மாதம் உழைச்சி இது இந்த தரவுகள்லாம் சேர்க்க இது பண்ணோம். இந்த தரவுகளை தேர்தல் ஆணையம் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் தான் இந்த ஆய்வை மேற்கொண்டோம் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லிட்டார். என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு மக்களவைத் தேர்தலில் மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் சட்டப்பேரவை தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றது இயல்பு. சில தமிழ்நாட்டில் கூட அந்த மாதிரி நடந்திருக்கு. அதே மாதிரி கர்நாடகத்துலேயும் அப்படி சொல்கிறாங்க. இதில் என்ன விசேஷம்னா, அந்த சூட்டோட சூடு நடக்கும்போது எப்படி மாறுது, மாற்றம் தலைகீழ் மாற்றம் ஏற்படுகிறது எதை கேள்விக்குறி. ரெண்டாவது, பல கடந்த பல காலங்களில் வெவ்வேறு சூழல்லாம் இருந்திருக்கு. இந்த முறை அவர் சொல்கிற காரணம், உதாரணத்துக்கு பெங்களூரில் மத்திய பெங்களூரு தொகுதியில் மகாதேவபுரா அந்த தொகுதி, அது வந்து ஒரு செக்மெண்ட், அந்த சட்டப்பேரவை செக்மெண்ட். மகாதேவபுரா மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சு ஒரு வெற்றி வாய்ப்பு. அந்த செக்மெண்ட் உள்ள சட்டப்பேரவை தேர்தலில் மாறுபட்ட வித்தியாசம் வந்திருக்கு என்று தரவுகளோடு சொல்கிறார். அப்போது இந்த முரண்பாடுகள் வந்து மிகப்பெரிய கேள்விகளை எழுப்புது. உதாரணத்துக்கு அவர் சொல் பெங்களூர் மத்திய மத்திய மக்களவை தொகுதி, அதில் வந்து இதில் நாங்கள் ஆய்வு செய்தோம். காங்கிரஸுக்கு ஒரு லட்சத்தி பதினாய பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு வாக்கு கிடச்சிது. பாஜகவுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்கு கிடச்சிது. இது இது எல்லா தொகுதிகளிலும் மற்ற தொகுதியில் நிலைமைக்கு இது மு கம்ப்ளீட்டாக முரண்பாட மகாதேவாபுரா தொகுதியில் இருக்குன்னா ஒரு லட்சத்து வாக்காளர்கள் வாக்குகள் வித்தியாசத்து ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்குது. இந்த திடீர் மாற்றம் வந்து போலி வாக்காளர்கள் அப்படின்னு பதிவு செய்கிறார். இவர் வந்து போலி வாக்காளர்னு வெறுமை வாய்க்கு வந்தபடி பேசலை. அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அட்ரஸில் சின்ன அந்த குடியிருப்பு வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம், ஆனால் நாற்பது வாக்காளர்கள் எப்படி இருக்க முடியும்? ஏதோ ஒரு கல்யாணம் ஏதோ ஃபங்க்ஷன்னா கூட நாற்பது நாள் நாற்பது பேர் வருவாங்க, காலையில் வந்துட்டு சாயங்காலம் போவாங்க. ஆனால் நாற்பது வாக்காளர்களாக பதிவு செய்யப்படுற இது கேள்விக்குறி. அப்புறம் ஒரே ஒருத்தருடைய வாக்கு வாக்குகள் பல இடங்களில் பதிவாகியிருக்கு. இரண்டு மூணாவது, வீட்டு எண் ஒன்றும் சரியாக முகவரி இருக்காது, இல்லைன்னா வீட்டு எண் ஜீரோன்னு இருக்குது,
தெரு இல்லை, வீட்டு முகவரி இல்லை, வீடே இல்லை.
வீடே இல்லை, வீடு ஜீரோ, வீட்டு எண் வந்து ஜீரோ, அது எப்படி இருக்கும்?
அவர் சொ அவர் சுட்டி காட்டுற விஷயம் வந்து அதான் சொல்றாரு.
ஆ இது மாதிரியெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுறாங்க, வாக்காளராக பதிவு பண்ணுறாங்க. முப்பத்தி மூவாயிரத்தி அறநூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு பேர் ஃபார்மே சரியாக ஃபில்லப் பண்ணலை. ஒரு ஃபார்ம் சரியாக பண்ணல, சரியாக ஃபில்லப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லி இதை வாங்கி முறையாக சரி பார்த்துட்டு அப்புறம் தான் அதை அங்கீகரிக்கணும். ஆனால் முப்பத்தோரு மூவாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் ஏனோ தானோன்னு ஃபில்லப் பண்ணதெல்லாம் வாக்காளர்களை ப பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தரவுகளோடு அவர் எந்த தரவுகள் சொல்கிறார் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கணும். அவரே rahulgandhi சொல்கிறாரு, தேர்தல் ஆணையம் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் எவ்வளோ வந்து ராங் அட்ரஸ் இருக்குது, இந்த மாதிரி த எவ்வளோ நம்பரு கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காரு.
தரவுகள்
மொத்தம் ப மொ
முன் இன்னொன்று சொல்றாரு, முன்னுக்கு முன் புறனான தகவல்கள்லாம் நிறைய இடம் இருக்கு.
நிறைய இருக்குன்னு அவர் தெளிவுபட ஆதாரங்களோடு இருக்க, அது நம்மக்கிட்டே இருக்க தகவல். நம்ம சுருக்கமாக சொல்ல போனால் இதுக்கு இதுக்கு ரெண்டு விஷயம் நம்ம இதெல்லாம் புகார்கள்லாம் சொல்லலாம் சார். இதுக்கு பதில் அளிக்க வேண்டியது யார்? தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறதுனா, நாங்கள்லாம் இதை வந்து உறுதி செய்து தேர்தல் அதிகாரிகள் இருக்க மாநில இருக்க மாநிலத்தில் இருக்கிற தேர்தல் அதிகாரி அவங்க தானே கண்டக்ட் பண்ணுறாங்க ரீஜன் லெவலில், அவங்கக்கிட்ட தகவல்லாம் கேட்டிருக்கோம், உறுதி செய் உறுதி செய் பிர பிரமாணம் பத்திரியெல்லாம் எழுதி கொடு அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ அவங்க உறுதி செய்யலைன்னா நீங்கள் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது.
இது வந்து வரம்பு மீறிய கமெண்ட் இல்லையா? தேர்தல் ஆணையம் ஆளு அதை பொறுத்தவரையில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி எல்லாம் ஒன்று தான். எதிர்க்கட்சி தலைவர் சில புகார்களை சொல்கிறாங்க. சொல்லும்போது ம் சரி, நீங்கள் புகார்கள் கொடுத்தீங்க, நாங்கள் ஆய்வு பண்ணுறோம், தவறென்றால் திருத்திக் கொள்கிறோம், இல்லை என்றால் உங்களுக்கு உங்களுக்கு விளக்கம் தருகிறோம். ஏன் நான் கரெக்டுனா விளக்கம் சொல்கிறேன், நான் தப்புனா தரு தப்பை ரெக்டிஃபை பண்ணுறேன், இதானே சொல்லணும். தேர்தல் ஆணையம் அப்படி சொல்லாமல் நீங்கள் மறுபடியும் புகார் சொல்லக்கூடாது, இனிமே பொய் சொல்கிறது நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டு போயிருக்கு. இந்த இந்திய வரலாற்றில் தேர்தல் ஆணையம் வந்து கமெண்ட்டு சொன்னதாக எனக்கு தெரியல. தேர்தல் ஆணையத்தினுடைய ஆதிக்க, அதாவது தனித்தன்மை இறையாண்மையை காப்பாற்றிய டிஎன் சேஷனை கூட இந்த மாதிரி அரசியல் பேசுகிற மாதிரி இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காரு பல கட்டங்களில், நானே செய்தியாளர் கூட்டத்தில் கேட் கேட்டபோது அவர் சொல்லியிருக்கார், நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஜனாதிபதிக்கு மட்டும்தான் பதில் சொல்ல வேண்டும். இதுதான் சொல்கிறேன். குடியரசுத் தலைவருக்கு மட்டுமே நான் ப பதில் கூற கடமைப்பட்டவன், பிரதமர் இல்லை, election commission of India, government of India அல்ல அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அளவுக்கு இருக்க வேண்டிய ஒரு தேர்தல் ஆணையம் இப்படி ஆறியது ஆனது வருத்தம். என்ன காரணம்னா, இப்போ கூட குடிமொழி போல் நீங்கள் முறையாக ஆய்வு பண்ணுங்கள், இதெல்லாம் தப்பு நடந்து போச்சு, இனிமேல் இப்படி தப்பு நடக்காமல் கா பாதுகாக்கிறோம், முறையான நேர்மையான தேர்தலுக்கு நாங்கள் வழிவகுப்பு ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு சொன்னால் அட சரி நமக்கு ஒரு சரி ஓகே அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவங்க பதில் சொன்னது இது. கிரண் ரிஜிஜும் அப்படி சொல்லியிருக்க, ராஜீவ்காந்தி எப்பவுமே புகார் சொல்கிறார், எப்படி சொல்கிறார், அவர் சொன்னார் புகார், அந்த புகார்கள்லாம் ஆதாரமற்றவை, அது பொய்யானவைன்னு சொல்லுங்கள். ராகுல் காந்தி அவர்கள் நேற்று மக்க பத்திரிகையாளர்கிட்ட விளக்கி சொன்னது லாஜிக், தர்க்க ரீதி சரின்னு நான் பார்க்குறேன்.
ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு, தேர்தல் ஆணையத்தின் மீதான குற்றச்சாட்டு என்பது அது வந்து ஒட்டுமொத்தமான ஒரு இந்தியாவுக்கு மட்டுமே உள்ள விஷயமே கிடையாது. உலக அளவில் என்ன பேருன்னா, வலிமையான ஜனநாயக நாடு இந்தியா. ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டு எப்படி எடுத்துப்பாங்க உலகம் முழுவதும்? டெமோக்ரஸி வந்து இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கா அந்த கேள்வி எழும்ல. பீகாரில் தொடங்கி மராட்டியத்தை ஆரம்பித்து பெங்களூரில் வந்து நிற்கிது இந்த இந்த விவகாரம். தேர்தல் ஆணையத்தின் மீதான செயல்பாடு குறித்து விவகாரம் பெங்களூர் வந்து நிற்கிது. இது குறித்து பிரதமர் வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது தானே நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ தேர்தல் ஆணையம் ஆணையத்தின் மீது மட்டுமே நம்ம வந்து குற்றம் சொல்றதுல என்ன புண்ணியம்?
இல்லை, எனக்கு அதில் ஒரு ஒரு சின்ன மாறுபட்ட கருத்து உண்டு. இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மீதான குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையம் சரியான விளக்கத்தை தர வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சியோடு இணைந்து செயல்படுகிறதா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழும்புது இல்லையா? இதில் வந்து முதல்ல கேட்க வேண்டிய தே தேர்தல் ஆணையத்தை, நீ என்ன கவர்மெண்ட் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டுறியா அப்படின்றது. ரெண்டாவது, மத்தியில் ஆட்சி ஆட்சி செய்கிற ஆட்சி, நீங்கள் தேர்தல் ஆணையத்தோடு கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி. பெரும்பாலும் நான் வந்து இது போன்ற விஷயங்களில் தேர்தல் ஆணையம் போன்ற தன்னாட்சி அமைப்புகள் மீது தான் கேள்வி எழுப்பேன். அதுதான் முதல்ல கடமை, பதில் சொல்ல கடமைப்பட்டது. ரெண்டாவது அரசாங்கம். அரசாங்கத்தை நம்ம கைவிட்டுற முடியாது. எல்லா அரசாங்கமுமே நாம் வந்து இதில் வந்து காங்கிரஸ், பிஜேபி அப்படி கணக்கில்லை. எல்லா அரசாங்கமுமே தங்களுக்கு சாதகமாக இந்த அரசு தன்னாட்சி அமைப்புகளை கூட சாதகமாக பயன்படுத்தி கொடுக்கிற ஒரு ஒரு கவலைக்குரிய விஷயம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்ம நம்ம பார்வை. அந்த விஷயத்தில் பிரதமர் பதில் சொல்லணும்னு சொல்ல மாட்டேன்.
யாருக்காக
நாடாளுமன்றத்திற்கு கேள்வி எழுப்பி அவர் பதில் சொல்லணும்னு சொல்லலை. ஆனால் இந்த சந்தேகம் வராமல் பாதுகாக்கலாம்ல, சந்தேகம் ஏற்படாமல். இப்போ கிரண் ரிஜிஜு தேவையில்லாத ஒரு கமெண்ட் பாசிக்கிறது இப்போ
இப்போ அவர் பேசுறதுனால இப்போ இந்த விஷயம் என்ன ஆகும்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிந்தூர் விவகாரமும் பீகார் விவகாரம் தொடர்பாக எதிர்கட்சியினுடைய போராட்டம் பார்லிமெண்ட்டில் நடந்தது, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
இப்போ அடுத்ததாக இந்த மழைக்கால கூட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. இப்போ ரொம்ப அதிகமாக எதிரொலிக்குங்கிறாங்க அவங்களுடைய பார்வை.
இல்லை இல்லை கண்டிப்பாக எதிர்கட்சிகள் இந்த சந்தேகத்தை எழுப்புவாங்க. தொடர்ந்து ஒரு கட்சி வெற்றி பெற்று வருகிறது, தொடர்ந்து எல்லா மாநிலங்களும் வெற்றி பெற்று வருகிறதுனா அது மாநில சக்தி வாய்ந்த மக்கள் சக்தி வாய்ந்த இயக்கமாக இல்லையாங்கிற அந்த டிபேட்டு முக்கியம் இல்லை. ஆனால் இப்போ ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டா இனிமேல் எல்லாமே இவங்க இப்படிதானோன்ற ஒரு சந்தேகம் வரும். இப்போ நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேர்மையான ஆள் தான். ஒரே ஒரு நாள் சபலப்பட்டு ஒரு இடத்துல திருடிட்டேன்னு வச்சுங்களேன், அப்போ இதுவரையில் எத்தனை திருடினானோ அப்படின்னு சந்தேகம் தோணும். அந்த சந்தேகத்தை சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். நம்ம பார்வை அதுதான். இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் பண்ணலைன்னா இப்போ மகாராஷ்டிரா இப்படி பண்ணிக்கன்னு rahulgandhi சொல்கிறாரே, அதுக்கு விளக்கம் சொல்லுங்கள், அது நாங்கள் சுத்தமானவங்கள்ட்ட சொல்லுங்கள் அப்படின்னா ரைட்.
மராட்டி சார், மராட்டிய தொடர்பான புகார்களுக்கு விளக்கம் இல்லை, பீகார் தொடர்பான புகார்களுக்கு விளக்கம் இல்லை, பெங்களூரில் இப்போ வந்து மத்திய தொகுதி மகாதேவபுரா இது தொடர்பான புகார்களுக்கும் இப்போ ஒரு விளக்கம் இல்லை.
ம் ஆமாம், விளக்குங்க
அப்படின்னா தேர்தல் ஆணையத்தின் மீது உலகம் முழுவதும் இருக்கிற ஜனநாயகத்தினுடைய பற்று கொண்ட நாடுகளும் ஜனநாயக ஆர்வலர்களும் ஒரு சந்தேகம் விழாதா?
கண்டிப்பாக வரும். அதுதான் பிரச்சனைக்குரியது. அதை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டிய கடமை ஒன்று தேர்தல் ஆணையத்துக்கும், ரெண்டாவது அரசாங்கத்துக்கும் இருக்குது, மத்திய அரசாங்கம். ஏன்னா தேர்தல் ஆணையனுடைய நியமனத்தை தொடர்பிலேயே வந்து நமக்கு பல்வேறு பிரச்சனைகள்லாம் எழும்பது, புகார்கள் எழுந்தன. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மத்திய அரசாங்கத்தோட கடமை. எப்படி செய்ய போகிறாள் என்று பார்க்க வேண்டும். அதுக்காக இவங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருக்குது, மாஸ்க் பார்ட்டி தான், அதெல்லாம் சந்தேகம் கிடையாது. மோடி நாடு முழுவதும் அறியப்பட்டவர் தான், அதெல்லாம் மாற்றம் கிடையாது. இருக்கிற அதை வச்சுக்கிட்டு போங்க, திட்டங்களை செஞ்சு வெற்றி வாய்ப்பை தேடுங்க. இது மாதிரியான குறுக்கு வழி ஏன் என்று மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் ஏற்படும் அல்லவா, அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது அரசாங்கத்தோட கடமை, அவ்வளோதான்.
தலைமை தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட நியமனங்களில் ஜனநாயகம் வந்து சுத்தமாக இல்லையோ என்ற கேள்வியும் வந்து இப்போ எழ தொடங்கி இருக்கிறது. உங்களுடைய பார்வை?
அந்த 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 சந்தேகத்தை போக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு உண்டு. சட்டத்தை எல்லாம் திருத்தாமல் அவர் ரிட்டையர் ஆகிறாரு, ஒரு உள்துறை அதிகாரி, ஒரு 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 அதிகாரி ரிட்டையர் ஆகிறார், உடனே சில மணி நேரங்கள் அவர் வந்து அப்பாயின்ட் பண்ணுறீங்கன்னா ஏதாவது கேள்விக்குரியதாக இருக்குது. இந்த மாதிரி சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது, தீர்க்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தோட கடமை. அப்போது அது நீ நீக்கிட்டோம்னா சுமூகமாக எல்லாமே நடக்கும்னு தான் நம்ம பார்வை.
ஏன்னா எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி வந்து தேர்தல் நடைபெறுகிறது. உலக நாடுகள் முழுவதும் தேர்தல் நடைபெறுகிறது. சில நாடுகளில் வந்து மலை நாடுகளில் வந்து வாக்குச்சீட்டு முறை, சில நாடுகளில் வந்து வாக்கு இயந்திர முறை அப்படி இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து அடித்தளமே வந்து இந்தியா தான். அதில் தமிழ்நாடுங்கிறது நம்மளோட கூடுதல் பெருமை. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இன்றைக்கி வந்து இது போன்ற பிரச்சனைகளை எழுகிற நிலையை வந்து பார்க்குற பொழுது எதிர்கால ஜனநாயகம் குறித்து வந்து ஒரு கவலை கொள்ளக்கூடிய நிலைமையில தானே வந்து சமூகம் இருக்குது.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களில், சர்ச்சைக்குரிய விஷயங்களில் முதல்ல முற்றுப்புள்ளி வச்சுட்டா அடுத்து மற்ற அடுத்து தொடர மாட்டாங்க. இதை அலட்சியமாக விட்டுட்டா இது மாதிரி நாம் செய்யலாம் போல இருக்குது, நாளைக்கு வருகிற இன்னொரு கட்சி அந்த மாதிரி இயங்கக்கூடும், அந்த மாதிரி செயல்படக்கூடும். அது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா தனது புகழை எப்போதும் நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். அதற்கு இது போன்ற சந்தேகத்துக்குரிய விஷயங்களில் சந்தேகப்படக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கிறது என்று சொல்ல முடியும்.
நீதி விசாரணை இதுக்கு இது அவசியம் தேவையான்னு நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, அதுக்கு தான் கேட்குறேன்.
போ இருக்கு கண் கண்டிப்பாக எல்லா தீர்ப்புகளிலும் இந்த மாதிரியான விஷயங்களில் தீ நீதிமன்றத்தை அணுகி உச்ச நீதிமன்றத்தினுடைய கான்ஸ்டியூஷன் பெஞ்ச், அரசமைப்பு சட்ட அமர்வு விசாரித்து தீர்ப்புகளை வழங்கி இருக்குது கடந்த காலங்களில். அதனால் இப்போ பொ எஸ்ஆர் பொம்மை ஆட்சி கலைப்பை எதிர்த்து கோர்ட்டில் வெற்றி பெற்ற பிறகு இப்போது ஆட்சி கலைப்பு என்பதே பல முறை யோசிக்கிறாங்க. அது மாதிரி இதை எதிர்த்து ஒரு முறை கோர்ட்டு அணுகி உச்சநீதிமன்றம் சரியான தீர்ப்பு வழங்கிய பிறகு இது போன்ற முறைகேடுகள் நடப்ப நடைபெறுவது த பெருமளவுக்கு தவிர்க்கப்படும். அதுதான்
ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டை வந்து மிக மிக ஒரு அவசரமாக வந்து கருதி நீதிமன்றங்கள் இதில் தலையிட்டு ஒரு நிரந்தரமான தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்துறீங்க.
இவங்களே வழக்கு தொடுக்கலாம்ன்றது என்னுடைய யோசனை. அதான்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இணைய நன்றி சார்.
நன்றி.